புகையிலை போட்டு கொடுத்துட்டு, பாபா நல்லபடியாக தூங்குங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வருவாராம். அப்போ பாபா பாசமாக சொல்வாராம், அப்பப்போ வந்து என்னை தினம் 2 வாட்டி வந்து என்னை பார்த்துக்கோ தாத்தியாம்பாராம். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு தாத்தியாவுக்கும் பாபாவுக்கும். அவர் வந்து அந்த புகை குழாயை கொடுத்த உடனே அவர் பிடித்து விட்டு பாபா கொடுப்பாராம். பாபா பிடித்த உடனே மகள் சாபதியா. அப்படி அந்த தொடர்பு வந்து ஒரு தெய்வீக தொடர்பு வந்து அவர்களுக்குள்ள இருந்தது. கடைசி வரை அந்த தொடர்பு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பாபாவுக்கு கடைசி வரை சேவை செய்த இந்த பாய்ஜா அம்மாவுடைய ஒரு சேவையை, மிகவும் மகத்தான சேவையை எல்லோரும் நாம் நினைவு கூற வேண்டும். அப்ப இந்த IBC channel, Bakthi channel மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா சாய் பக்தர்களும் ஷிரடிக்கு வரும்பொழுது இந்த பாய்ஜா அம்மாவுடைய அந்த போட்டோ எல்லா இடத்துலையும் இருக்கு. அவர்களுடைய அந்த சேவையை பார்க்கும்போது நம்ம செய்யறது ஒண்ணுமே கிடையாது. அதை நினைவு கூற வேண்டும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல வந்து ஒரு காட்சி பொருள் அது வைக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, பாபா தன்னுடைய கையாலேயே ஒரு சுருக்கு பையன் அந்த காலத்துல நம்ம சொல்லுவோம் இல்லையா, தன்னுடைய கையாலேயே அந்த பையை தைத்தாராம். பாபா யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கிக்க மாட்டாராம். தன்னுடைய உடை கிழிந்தால் கூட தன்னுடைய கையாலே தைத்துக் கொள்வாராம். அதே மாதிரி அவர் தன்னுடைய கையால் தைத்த அந்த பை, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-52 காசு அந்த காலத்து காசெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த சில அந்த காலத்து நாணயங்கள், அவர் கையால் தைத்த பை அது இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு.